என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்குரிய தின பலன்களை இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பத்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் முருகப்பெருமானை வழிபடுவது வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் தரும். ஏன்னா செவ்வாயினாலே அதுக்கு அதிபதி முருகன்டா. இன்றைக்கு சாமவேதம் படித்தவர்களுக்கு உபாகர்மா. மேஷராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுடைய ஐந்தாம் இடத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி. அதற்குரிய ஆயத்த ஏற்பாடுகளை இன்றைக்கே நாம் செய்து கொள்ள வேண்டும். மேஷராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் விநாயகரை வழிபடுவதனால். இந்த நாள் உங்களுக்கு நல்ல தனவரவு வரப்போகுது. மெடிக்கல் சம்பந்தப்பட்ட ப்ரொஃபஷன்ஸ் சிலருக்கு அமையும். மருத்துவமனைகள் நடத்தக்கூடியவர்கள், மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவங்க, இவர்களுக்கு வருமானம் கூடும். இந்த மேஷராசிக்காரர்கள் தங்களுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கணும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். எதிரிகள்கிட்ட எச்சரிக்கையாக இருங்க. வியாபாரத்தில் போட்டி அதிகமாக இருக்கும். கல்வி நீங்கள் எதிர்பார்த்த நிம்மதியை தரும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்திலே சந்திர பகவான் சென்று கொண்டிருக்கிறார். அஸ்த நட்சத்திரத்தில் போயின்னு இருக்கார். மிகச்சிறிய மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு இன்றைக்கு நீங்கள் காணப்போகிறீர்கள். இந்த சந்திர பகவான் உங்களுடைய செயல்களில் வெற்றியை தருவார். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியை தருவார். நாளைய தினம் நடைபெறப் போகிற விநாயகர் சதுர்த்திக்கு தேவையான விஷயங்களை பற்றி இன்றைக்கு சிலாகித்து பேசுவீர்கள். மனசு மகிழ்ச்சியா இருப்பீங்க. வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும் நல்ல நாள். கணவன் மனைவி கிடையிலேயே அந்யோன்யம் பெருகும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல வெற்றிகள் இன்றைக்கு உண்டு. புதிய வியாபாரம் தொடங்கும் உங்கள் நோக்கமும் பலருக்கு இன்றைக்கு நிறைவேறும். மிதுனராசி என்பர்களே, மிதுனராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போயிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் உட்கார்ந்து இருக்கிறார். ஆகவே புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு பலருக்கு உண்டு. சொத்தினால் நல்ல வருமானமும் உண்டு. பிள்ளைகளால் நிம்மதி உண்டு. நல்ல கல்வி திறன் மேம்படும். வியாபாரத்தை ரொம்ப சாதுரியமாக செய்து பெயரும் புகழும் நீங்கள் பெறப்போகிறீர்கள். உங்கள் சகோதரர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். இந்த நாள் தொட்ட காரியங்களெல்லாம் வெற்றிங்க மிதுனராசிக்காரங்களுக்கு.
கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இது நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக அமையப் போகிறது. சுக்கிர பகவானுடைய அருளினால் உங்களை அழகுபடுத்திக் கொள்ளணுங்கிற எண்ணம் இப்போ வரும். ரொம்ப நல்ல ஆடை உடுத்துவது, நல்ல ஜிம்முக்கு போகிறது அப்படின்னு நாட்டம் அதிகமாக இருக்கும். அதை போல கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு பெரிய பெரிய வெற்றிகள் இப்பொழுது தேடி வரும். உங்கள் பேச்சிலே ஒரு வியாபார தந்திரம் இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு பயணங்கள் மிகச் சிறப்பாக அமையும். பழைய சொத்துக்களை விற்கும் யோகமும் உண்டு. சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நாளில் சந்திர பகவான் இரண்டாம் இடத்திலே செல்கிறார். பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியான சந்திர பகவான் இரண்டாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே நீங்கள் இழந்த ஒரு விஷயம், ஏதோ ஒரு பொருளை இழந்திருப்போம், பணத்தை இழந்திருப்போம், அதை மீண்டும் பெறக்கூடிய அமைப்பு இன்னைக்கு உண்டு. இந்த நாள் உங்கள் பேச்சில் ஒரு வேகம் இருக்கும். சந்திர மங்கள யோகம் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு முருகப்பெருமான வழிபடணும். முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது எல்லையில்லாத வெற்றிகள் தரக்கூடியது, எல்லா துன்பங்களையும் போக்கக்கூடியது. ஆகவே இன்றைக்கு முருகப்பெருமானை வழிபடுங்கள், மிக சிறந்த நன்மைகள் உங்களுக்கு தேடி வரும். அதே போல வாழைப்பூ இருக்கு பாருங்க, அதில் உணவில் சேர்த்துக் கொள்வதும் சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய மன நிறைவையும் எல்லா காரியங்களிலும் வெற்றியையும் தரும். இன்னைக்கு வியாபாரம் சக்கப்போடு போடக்கூடிய ஒரு யோகம். படிப்பு மிக நேர்த்தியாக படித்து வெற்றி காண்பீர்கள். Kanni ராசி என்பர்களே, Kanni ராசிக்காரங்களுக்கு லாபாதிபதி சந்திரன் ராசியிலேயே வந்து உட்காருகிறார். மிகச்சிறந்த நன்மை, மிகச்சிறந்த வெற்றி. இந்த நாள் ஒரு வியாபார பரிவர்த்தனை இன்றைக்கு இருக்கும். என்னுடைய வியாபாரத்திற்கு நீ உதவி செய், உன்னுடைய வியாபாரத்திற்கு நான் உதவி செய்கிறேன் என்று பேசுவீர்கள். அதை போல இரண்டு மாணவர்கள் பரஸ்பரம் இந்தந்த பாடத்தை நீ படி, அந்தந்த பாடத்தை நான் இன்னொரு பாடத்தை நான் படிக்கிறேன், ரெண்டு பேரும் பாடங்களை படித்து கருத்துக்களை பரிமாறிக்கொள்வோம் என்றெல்லாம் பேசுவீர்கள். Kanni ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ஒரு பரபரப்பு இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எல்லா காரியங்களும் வேகமாக நடக்கும். உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நாள். சகோதர உறவுகளோடு சிலருக்கு கருத்து மாறுபாடு ஏற்படக்கூடிய நாள். Tulam ராசி என்பர்களே, துலா ராசிக்காரங்களுக்கு பாருங்க, சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. சிலருக்கு இன்னைக்கு வேலை மாற்றம் ஏற்படும். ஏற்கனவே வேலை இந்த வேலையில எவ்வளோ நாளுங்க இருக்குது, போர் அடிக்குது அப்படின்னு சில பேர் மாறுவீங்க. சில பேர் விரும்பி வேலை மாற்றம் செய்வது, விரும்பாமல் வேலை மாற்றம் செய்வதெல்லாம் இன்னைக்கு உண்டு. பாருங்க, இடம் மாறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய யோகம், கல்வியில் நல்ல வளர்ச்சி, குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷம், இதெல்லாம் இப்போ உண்டுங்க. எதிர்பார்க்கிற காரியங்களெல்லாம் அனுகூலமாக முடியக்கூடிய நல்ல நாளுங்க.
Viruccikam ராசி என்பர்களே, Viruccikam ராசிக்காரங்களுக்கு பாக்கியாதிபதியான சந்திர பகவான் லாபத்தில் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய யோகம். இந்த கல்யாண வாழ்க்கையிலே முதல் திருமணம் என்பது பாதிக்கப்பட்டு பலர் வருகிறார்கள். முதல் கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்க்குற முறை வேற, அதற்கே கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுன்னு தான் பார்க்கணும். எப்படி திருமண பொருத்தம் பார்த்து மிகச்சரியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது ஜோதிடருடைய கடமை இல்லையா? ரொம்ப கவனமாக தான் நான் பொருத்தம் பார்க்கறது. அதுலேயும் சிலருக்கு முதல் திருமணம் பாதிக்கப்பட்டு வராங்கன்னா இரண்டாவது திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கக்கூடிய முறையே வேற. அது மிக கவனமாக நாங்கள் பொருத்தம் பார்ப்போம். இப்படி முதல் திருமணம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இப்போ இரண்டாவது திருமணம் கூடி வரும். வியாபாரம் லாபமாக அமையும். உங்களுக்கு சொத்தினால் நல்ல லாபம் உண்டு. நல்ல நாள். Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி குவியும் நல்ல நாளாக இந்த நாள் இருக்கு. குறிப்பாக புதுசாக வேலை தேடுறீங்கன்னா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு கொஞ்சம் மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூச்சடைப்புகள் இருக்கும். எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அதில் நம்பர் ஒன்னாக வரணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. தாய் தகப்பனுடைய ஆசீர்வாதம் உண்டு. வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டு. வாழ்க்கையிலும் நல்ல மகிழ்ச்சி உண்டுங்க இன்னைக்கு. மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானம் வலுத்திருக்கக்கூடிய அற்புதமான நாள். பாக்கியஸ்தானத்தில் சந்திர மங்கள யோகம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதனால பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய பாக்கியம் பலருக்கு இன்றைக்கு அமைகிறது. அதே நேரத்தில் இந்த நாளில் அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி வருவாயை முறையாக செலுத்தணும். சிலருக்கு இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. கணக்கு வழக்குகளை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். அரசியல்வாதிகளே, அரசு அதிகாரிகளே, பகைச்சிக்கிட வேண்டாம். இந்த நாள் நல்ல தன வருமானம் வந்து சேரும் நல்ல நாள். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் எட்டாம் இடத்துல போறார். ஆறுக்குடைய சந்திரன் எட்டாம் இடத்துல போறாருன்னா அது பேரு விபரீத ராஜ யோகம் அப்படின்னு பேரு. சிலருக்கு திடீரென்று வேலை மாறும். சிலருக்கு உடல் நலத்திலே ஒரு பிரச்சனை ஒன்று இன்றைக்கு வெளிப்படும். ஆனால் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொண்டால் நீங்கள் எளிதாக அதிலிருந்து மீண்டு வந்துடுவீங்க. இந்த நாளில் மைண்டை ரொம்ப ஃப்ரீயாக வச்சுக்கணும். தியானம், யோகா போன்றவற்றை இந்த மாதிரி நாளில் தாங்க ரொம்ப முக்கியம். மனசை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். பெண்களுக்கு அவர்களுக்கு இயற்கையாக ஏற்படக்கூடிய உடல்நல குறைகள் இன்றைக்கு கொஞ்சம் தலைப்படும், வெளிப்படும். அதே நேரத்தில் மாணவர்கள் கல்விகளை நல்ல வளர்ச்சிக்குரியதை நல்ல சூழ்நிலையை பார்ப்பீங்க. வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி எதையும் இன்றைக்கு செய்ய வேண்டாம். பயணங்கள் செய்வதை அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு நாள்.
அம்மாவுடைய உடல் நலத்திலும் அக்கறை எடுத்துக்கிடணும். மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு நல்ல தன வருமானம் வந்து சேரும். ஒரு தலைமை பொறுப்பு சிலருக்கு வந்து சேரும். பயணங்கள் மிகச்சிறப்பாக அமையும். இந்த நாள் நீங்கள் முயற்சிக்கக்கூடிய காரியங்களெல்லாம் வெற்றி பெறும். ஆன்லைன் கோர்ஸ் சேரக்கூடிய யோகம் இளைஞர்களுக்கு இன்றைக்கு உண்டு. உங்களுடைய கம்யூனிகேஷன் திறமை வளரும். கம்யூனிகேஷன் செக்டாரில் பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்றைக்கு இடமாற்றம் பலருக்கு ஏற்படும். வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். இந்த நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தரும் நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா? சர்வஜன சுகினோ பவந்து.